அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தையில் ஆண்டவர் கூறுகிறார், பாவிகளின் சாவை ஆண்டவர் விரும்புவதில்லை, மாறாக அவர்கள் மனம் மாறி தூய்மையான வாழ்வு வாழ வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அதனால் ஒரு பாவி மனம் மாறி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு தூய்மையான வாழ்வு வாழும்போது ஆண்டவர் அவருடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து அவருக்கு புது வாழ்வு கொடுக்கிறார். மேலும் ஒரு நீதிமான் அல்லது நேரிய வழியில் நடக்கின்ற மனிதன் தீமை செய்து தீய வழியில் நடக்கும்போது ஆண்டவர் அவரை கண்டிக்கிறார். அவ்வாறு ஒரு நீதிமான் தன்னுடைய பாவத்தை விட்டு நேரிய வழியில் நடக்கும்போது விண்ணகமே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது என்று இறைவார்த்தை கூறுகிறது. மேலும் இன்றைய நற்செய்தியில் பழைய ஏற்பாட்டு காலத்தில் நாம் செய்கிற எல்லா பாவத்துக்கும் தண்டனை தீர்ப்பு உண்டு என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ நாம் பாவம் செய்தால் நம்மை மன்னித்து நம்மை அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள காத்திருக்கிறார். அவர் இரக்கமுள்ள தேவன். அதே போல நாமும் இரக்கமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதனால் ஒருவர் மற்றவரிடம் அன்போடும் ஒருவர் மற்றவரை மன்னித்து வாழ வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகிறார். தவக்காலம் மனமாற்றத்தின் காலம், அருளின் காலம். இந்த தவக்காலத்தில் நாம் நம்முடைய பாவங்களை விட்டுவிட்டு மனம் மாறி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஒருவர் மற்றவரை மன்னித்து வாழ பழகிக் கொள்வோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வந்த தேவனே உமக்கு நன்றி ராஜா. இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கிற தேவனே உமக்கு நன்றி ராஜா. இந்த புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்புகிற தேவனே உமக்கு நன்றி ராஜா. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்மை ஆராதிக்கிறேன். விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, எக்காலத்துக்கும் அரசராயிருக்கிற ஒரே கடவுளே உமக்கு நன்றி கூறுகிறேன் அப்பா. மிகுந்த இரக்கமுடைய இறைவா, படைகளின் ஆண்டவரே, எங்கள் பாவங்களெல்லாம் மன்னிக்கின்ற தெய்வமே, எங்களுக்கு சமாதானத்தை அருள்பவரே உமக்கு நன்றி ராஜா, நன்றி தேவனே. வெற்றியை கொடுக்கிற தெய்வமே, எங்களை குணமாக்குகிற தேவனே உமக்கு நன்றி ராஜா. ஆறுதலின் தெய்வமே, தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு உலகின் மீது அன்பு கூர்ந்த தேவனே உம்மை ஆராதிக்கிறேன், உமக்கு நன்றி கூறுகிறேன் அப்பா. உம்மை நோக்கி மன்றாடும் யாவரும், உண்மையாய் உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அருகில் இருக்கிற தேவனே உமக்கு ஆராதனை. உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழ்கிறேன், உம்மை துதிக்கிற உமக்கு நன்றி கூறுகிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மெசியாவே, எங்கள் நல்லாயனே, உலகின் ஒளியானவரே, எங்கள் வாழ்வும் வழியுமான தேவனே உம்மை போற்றுகிறேன், உமக்கு நன்றி கூறுகிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் மனம் மாறி ஒருவர் மற்றவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அன்போடும் ஒற்றுமையோடும் வாழ வேண்டும் என்று வாஞ்சிக்கிற தேவனே, இதோ நாங்கள் எங்களுடைய பாவ வாழ்க்கையை களைந்து ஒரு நேர்மையான தூய வாழ்வு வாழ எங்களை கையளிக்கிறோம் அப்பா. எங்களை வழி நடத்தும் தேவனே, உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொன்ன தேவனே, இதோ எங்களுக்கு விரோதமாயிருக்கிற எல்லா மக்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதியும் ராஜா. அவர்களுடைய சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றும் தேவனே. தீமையை நன்மையால் வெல்லுங்கள் என்று சொன்ன தேவனே, நாங்கள் தீமைக்கு பதில் தீமை செய்யாமல் நன்மை செய்து நேர்மையான வாழ்வு வாழ எங்களுக்கு உதவி செய்யும் தேவனே. எதை பற்றியும் கவலைப்படாமல் நன்றியோடு கூடிய இறைவேண்டல் மன்றாட்டு வழியாக உங்களுடைய விண்ணப்பங்களை ஆண்டவருக்கு தெரிவியுங்கள் என்று சொன்ன தேவனே, இதோ இந்த அதிகாலை வேளையிலே எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொரு உறுப்பினருக்காகவும் ஜெபிக்கிறேன் அப்பா. வாழ்க்கை துணைக்காக ஜெபிக்கிறேன் தேவனே, குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறேன், பெற்றோர்களுக்காக, உற்றார் உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் தேவனே. எதிர்பாராத விபத்துக்கள் ஆபத்துக்கள்ல சிக்கி தவிக்கின்ற பிள்ளைகளுக்கு சுகத்தை கட்டளையிடும் ராஜா. குடும்பத்திலே ஒற்றுமையும் சமாதானத்தையும் கட்டளையிடும் தேவனே. படிக்கிற பிள்ளைகளுக்கு தேவையான ஞானத்தை கொடும் ராஜா. இன்னும் பலவீனமாய் உடல் நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற எல்லா மக்களுக்கும் சுகத்தை கொடும் ராஜா. கல்லீரல் பிரச்சனை, கிட்னி ப்ராப்ளம், ஹார்ட் ப்ராப்ளம்னால தவிக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கட்டளையிடும் ராஜா. அவர்களுடைய உடல் வேதனையை நீக்கி போடும் ராஜா. பூர்ண உடல் சுகத்தை கட்டளையிடும் தேவனே. சுகம் கொடுக்கிற தேவன் நீர் ஒருவரே ராஜா. அவர்களுக்கு சுகத்தை கட்டளையிடும் ராஜா. அவர்கள் மீது இறங்கும் அப்பா. அவர்கள் எழுந்து உமக்கு நன்றி கூற கிருபை செய்யும் தேவனே. நன்றி ராஜா, நன்றி இயேசுவே. பிள்ளைகளுடைய திருமண காரியத்துக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. திருமணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கொடுத்து ஆசீர்வதியும் ராஜா. திருமணத்துக்கு தேவையான வசதிகளையும் பொருளாதார தேவைகளையும் சந்தியும் ராஜா. எல்லோரையும் ஆசீர்வதியும் ராஜா. வழி நடத்தும் தேவனே. பாறை மீது வீட்டை கட்டியவர்கள் போல ஆண்டவர் எங்களை நம்பிக்கையில நாங்கள் உம்மீது வைத்துள்ளோம் ராஜா. நாங்கள் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. நீர் எங்களோடு எப்பொழுது இருந்து எங்களை வழிநடத்துகிற கிருபைக்காக நன்றி தேவனே. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தெட்டு. ஆண்டவர் கூறுவது, தீயவரோ தாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் விட்டு மனம் மாறி என் நியமங்கள் அனைத்தையும் கைக்கொண்டு நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் அவர்கள் வாழ்வது உறுதி. அவர்கள் சாகார். அவர்கள் இழைத்த தவறுகள் அனைத்தும் அவர்களுக்கு எதிராக நினைக்கப்பட மாட்டா. அவர்கள் கடைபிடித்த நேர்மையின் பொருட்டு அவர்கள் வாழ்வர். உண்மையில் பொல்லாரின் சாவையா நான் விரும்புகிறேன்? அவர்கள் தம் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதன்றோ எனது விருப்பம் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நேரியவர் தம் நேரிய நடத்தையினின்று விலகி தவறிழைத்து பொல்லாரை போல் வெறுக்கத்தக்கவற்றை எல்லாம் செய்தால் அவர்கள் வாழ்வரோ? அவர்கள் கடைபிடித்த நேர்மையானது எதுவும் நினைக்கப்பட மாட்டாது. அவர்கள் இழைத்த துரோகத்தின் பொருட்டும் செய்த பாவத்தின் பொருட்டும் அவர்கள் சாவர். ஆயினும் தலைவரின் வழி செம்மையானதாக இல்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இஸ்ரவேல் வீட்டாரே, கேளுங்கள். என் வழியா நேர்மையற்றது? உங்கள் வழிகள் அன்றோ நேர்மையற்றவை. நேரியவர் தம் நேரிய நடத்தையினின்று விலகி தவறிழைத்தால் அவர்கள் தாம் இழைத்த தவற்றின் பொருட்டு சாவர்.
பொல்லார் தாம் செய்த பொல்லாப்பினின்று விலகி நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் தம் உயிரை அவர்கள் காத்து கொள்வர். அவர்கள் உண்மையை கண்டுணர்ந்து தாம் செய்த குற்றங்கள் அனைத்து நின்றும் விலகிவிட்டால் அவர்கள் வாழ்வது உறுதி, அவர்கள் சாக மாட்டார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தைகள் இருபது முதல் இருபத்தாறு. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதர சகோதரிகளிடம் சினங்கொள்ளுகிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமை சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும் பொழுது உங்கள் சகோதர சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால் அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டி செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திரும்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.